Jagannath Ratha Yatra என்பது இந்தியாவில் மிகவும் கொண்டாடப்படும் மற்றும் பழமையான விழாக்களில் ஒன்றாகும். இது ஒடிசாவின் பூரியில் ஆண்டுதோறும் நடத்தப்படுகிறது. இது விஷ்ணுவின் அவதாரமான பகவான் ஜெகநாதர், அவரது உடன் பிறந்தவர்கள் பாலபத்ரர் மற்றும் சுபத்ரா ஆகியோருக்கு அர்ப்பணிக்கப்பட்டுள்ளது. ரத யாத்திரை என்பது தேரோட்டத்தை தான் குறிக்கிறது. அங்கு தெய்வங்கள் பிரம்மாண்டமான மர ரதங்களில் பிரதான ஜெகநாதர் கோயிலிலிருந்து சுமார் 3 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள குண்டுச்சா கோயிலுக்கு அழைத்துச் செல்லப்படுகின்றன. இந்த பாரம்பரியம் 1000 ஆண்டுகளுக்கும் மேலானது. 12ஆம் நூற்றாண்டு முதல் திருவிழா இருப்பதை குறிக்கும் வரலாற்று சான்றுகள் உள்ளன. புராணத்தின்படி பகவான் கிருஷ்ணர் ஒருமுறை தனது பிறந்த இடமான மதுராவை பார்வையிட விருப்பம் தெரிவித்தார். இந்த பயணத்தை நிறைவேற்றுவதற்காக ரத யாத்திரை என்பது பிரதான கோயிலிலிருந்து தனது அத்தை வீட்டிற்கு செல்லும் அவரது வருடாந்திர பயணத்தை குறிக்கிறது. அங்கு தெய்வங்கள் 9 நாட்கள் தங்கி பகிதா யாத்திரையில் திரும்புகின்றன. ஜெகநாதருக்கு நந்திகோஷா, பாலபத்ரருக்கு தலத்வாஜா, சுபத்ராவுக்கு தர்பதாலனா என 3 பிரம்மாண்டமான அழகான அலங்கரிக்கப்பட்ட மர ரதங்கள் ஒவ்வொரு ஆண்டும் சிறப்பாக கட்டப்படுகின்றன. இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் இருந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் ரதங்களை இழுப்பதிலும் பங்கேற்கிறார்கள். இது மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. சுவாரஸ்யமாக தெய்வங்கள் மரத்தாலானவை. ரத யாத்திரை ஒரு மத விழா மட்டுமல்ல, சமத்துவம் மற்றும் ஒற்றுமையின் சின்னமாகும். அங்கு அனைத்து பின்னணியிலிருந்தும் பக்தர்கள் புனித ரதங்களை தொட்டு இழுக்க அனுமதிக்கப்படுகிறார்கள். இந்த நிகழ்வு உலகளவில் ஒளிபரப்பப்படுகிறது மற்றும் தெய்வங்கள் கருவறையை விட்டு வெளியேறி பொது தரிசனத்திற்காக வீதிகளுக்கு வரும் அரிய இந்து பண்டிகைகளில் ஒன்றாகும்.